நத்தம்-வேலம்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் மத்திய ஒன்றிய செயலாளர் சேக்சிக்கந்தர் பாட்சா தலைமையில் நடந்தது. இதில் முன்னாள் எம்எல்ஏ ஆண்டிஅம்பலம், திமுக ஒன்றிய செயலாளர்கள் ரத்தினக்குமார், பழனிச்சாமி, தர்மராஜன், நகர செயலாளர் ராஜ்மோகன், தாசில்தார் ஆறுமுகம், யூனியன் ஆணையாளர் கிருஷ்ணன், மண்டல துணை வட்டாட்சியர் சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். A.தினேஷ், திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர்.
இதுவரை உள்ள உங்களுக்கெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் பட்டா மாற்ற வேண்டிய வேலையாக இருந்தாலும் சரி, பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய ஆதாராக இருந்தாலும் சரி, பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய மின்சார துறையை சார்ந்ததாலும் சரி, காவல்துறையை சார்ந்தாலும் சரி, இப்படி உள்ள 15 துறைகளுக்கு அலுவலர்களை அந்தந்த அலுவலகம் சென்று நாம் சந்தித்து அவர்களிடம் நம் குறைகளை கூறி அதற்கு ஒரு 10 முறைக்கு மேல் அலைந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம முடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் தளபதி அவர்களுடைய ஆணையின்படி 15 துறையைச் சேர்ந்த அலுவலர்களை ஒருங்கே ஒரே இடத்தில் அமரச் செய்து அதற்காக அவர்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து உங்களுடைய மனுக்களை ஒரே இடத்தில் கொடுத்து உங்கள் குறைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. இதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் உட்கார் உட்கார் உட்கார். உங்கள் பிரச்சனைகளை